Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 17, சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, தக்காளியோட விலை வந்து பார்க்க போகிறோம். ஒரு கிலோ தக்காளி வந்து இங்கே காஞ்சிபுரத்தில் எவ்வளோக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரெலாம் வந்து உங்கள் ஊர் அப்புறமேட்டுக்கா தக்காளியோட விலை வந்து இன்றைக்கி எவ்வளோக்கு விற்றுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.